சென்னையை அடுத்த கூடுவாஞ்சேரி மாடம்பாக்கத்தில் நீலன் மெமோரியல் கல்வி அறக்கட்டளையின் சார்பாக மழலையருக்கான தனது புதிய பள்ளியின் கிளையை தொடங்கியது. இதில் விஜய் டிவி பாக்கியலட்சுமி மெகா தொடர் சின்னத்திரை நடிகை சுசித்ரா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி மாடம்பாக்கத்தில் நீலன் குளோபல் ப்ரீ கே பள்ளியின் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. நீலன் குளோபல் ப்ரீ கே பள்ளியின் நிர்வாக இயக்குனர் வசந்தா நீலன் தலைமையில் நடைபெற்ற இந்த புதிய மழலையர்கள் பள்ளியின் துவக்க விழாவில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி மெகா தொடர் சின்னத்திரை நடிகை சுசித்ரா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். பின்னர் மழலை குழந்தைகளுக்கு என பிரத்தியேகமாக நவீன டிஜிட்டல் முறையில் உருவாக்கப்பட்ட வகுப்பறைகளை பார்வையிட்டு எவ்வாறு கல்வி கற்பிக்கப்படுகிறது என பள்ளியின் நிர்வாகிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது பள்ளியின் தலைமை செயல் அதிகாரி தேவிகா அரசு மற்றும் பள்ளியின் இயக்குனர் மோனிஷா சுரேன், பள்ளியின் ஆசிரியர்கள், மாடம்பாக்கம், கூடுவாஞ்சேரி பகுதிகளை சார்ந்த பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள், பள்ளி உரிமையாளர்களின் குடும்பத்தார் மற்றும் நண்பர்கள், அப்பகுதி வாழ் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தங்களின் இந்த புதிய பள்ளியில் குழந்தைகளுக்கு அதிநவீன வசதிகளுடன் டிஜிட்டல் முறையில் கல்வி கற்பிக்கப்படுவதாகவும், அடிப்படை கற்றல் மட்டுமல்லாமல் விளையாட்டு மற்றும் உணர்வு பூர்வமான கல்வி கற்பிக்கப்படுவதாகவும், மேலும் தங்கள் பள்ளியில் சுகாதாரம் மற்றும் சிறந்த பராமரிப்புடன் கூடிய வசதிகளுடன் குழந்தைகளை கண்காணிக்க கண்காணிப்பு சாதனங்கள் பொருத்தப்பட்டுள்ளதோடு மட்டுமல்லாமல் மழலைகளை தங்களின் இல்லங்களிலிருந்து அழைத்து வர போக்குவரத்து வசதிகள் செய்துள்ளதாக பள்ளியின் நிர்வாகிகள் தெரிவித்தனர். முன்னதாக பள்ளியின் திறப்பு விழாவிற்காக சிறப்பு விருந்தினராக வந்திருந்த நடிகை சுசித்ரா அவர்களுக்கு மேளதாளங்களுடன் உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. மேலும் நடிகை சுசித்ராவை காண வந்த பொதுமக்கள் மற்றும் விழாவிற்காக வந்திருந்தவர்கள் ஆர்வத்துடன் பாக்கியலட்சுமி சுசித்ராவுடன் சுயப்படம் எடுத்துக் கொண்டனர்.